நம்ம பிறந்த குழந்தையா இருந்தப்போ முக்கியமாக அந்த முதல் பிறந்த முதல் வருடம் வந்து நிறைய டிசார்கனைஸ் மூமெண்ட்ஸ் நம்ம பண்ணுவோம். படுத்துட்டு வந்து கையை கால் ஆட்டுறது, காலை தூக்கி வந்து இந்த கால் விரலை கொண்டு போய் வாயில் வைக்கிறது, இதெல்லாம் வந்து செல்ஃப் எக்ஸ்ப்ளோரேஷனுக்காக நடக்கிறது. அந்த மூமெண்ட்ஸ்லாம் வந்து ஏன் டிசார்கனைஸ்டாக இருக்குன்னா, அப்போ வந்து நரம்பு மண்டலமும் தசைகளும் வந்து இம்மெச்சூராக இருக்கும். இப்போ நம்ம அடல்ட் ஆகிட்டோம், நம்மளுக்கு வந்து மெச்சூர்டான நர்வஸ் சிஸ்டமும் மஸ்குலர் சிஸ்டமும் இருக்குது. நம்மளுக்கு இந்த மாதிரி படுத்துட்டு பண்ணுற அந்த பயிற்சிகள் தேவையில்லை. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா இங்கே அப்டமனில் ப்ரெஷர் வரும்னு. பட் ஆனால் பட் ஆனால் அந்த மூமெண்ட்ஸ் எதுக்கு நம்மளுக்கு? இந்த இந்த மூமெண்ட்ஸ் பண்ணி தான் நம்ம நீந்த போகிறோமா, இல்லைன்னா நடக்க போகிறோமா, ஓட போகிறோமா? ஸோ நம்மளுக்கு தேவை வேறு மாதிரி ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்குது, பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்குது. இப்போ ஸ்குவாட் பண்ணுறோம், ஸ்குவாட் பண்ணும்போது கூட தான் அந்த தைஸ்லாம் வந்து அப்டமனை ப்ரெஷர் கொடுக்குது. இது மூலமாக அப்டமன் ஃப்ளாட் ஆகும் இல்லையா? கோர் ஒர்க் அவுட்டுக்கு பிளாங்க் வேரியேஷன்ஸ் நம்ம நிறைய பார்க்குறோம். அது நிறைய இல்லாஜிக்கல் டெக்னிக்ஸ் தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபீட் அலைன்மெண்ட்லாம் கரெக்டாகவே இல்லை, நேச்சுரலாகவே இல்லை. உதாரணத்துக்கு இப்படி இந்த சைட் பிளாங்க்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலை எப்படி வச்சு, இதெல்லாம் வந்து ரொம்ப டஃப்பான பாஸ்டர். இப்போ என்ன பாருங்கள், இயற்கையை நம்ம எப்படி பண்ணுவோம்? இந்த சைட் பிளாங்க்லாம் இப்படி படுத்திருப்போம், எதையா ஒன்று ரீச் பண்ணோம் அப்படின்னா இப்படி தான் நம்ம ரீச் பண்ணுவோம். ஸோ இந்த காலெல்லாம் வந்து கிரவுண்டில் தான் இருக்குது. ஸோ இப்படி தான் நம்ம ரீச் பண்ணுறோம். இப்படி ரீச் பண்ணும்போதே நீங்கள் ஃபீல் பண்ணலாம் ஆக்சுவலாக. ஸோ இதுவே கூட ஒர்க் அவுட்டாக பண்ணலாம். So natural moment. இப்போ ஒரு கோர் ஒர்க் அவுட் பார்க்கலாம். ஏற்கனவே இந்த பாஸ்டர் பற்றி பேசியிருக்கோம் நம்ம. இந்த நீஸர் கொஞ்சம் ரைஸ் பண்ணி வைக்கிறது அந்த பாஸ்டர். ஸோ இதுதான் ஸ்டார்டிங் பொசிஷன். அப்புறம் ஒரு லெக்கை முன்னாடி வச்சு இப்படி வச்சு தென் பேலன்ஸ், தென் ரீசெட்.